இந்த சமூகம் என்னை பார்க்கும் அளவிற்கு நான் ஒன்றும் கெட்டவள் அல்ல. எதிர்பாராத சூழ்நிலையில் வாழ்க்கையில் ஏற்பட்ட பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் உருவாக்கிய சண்டை சச்சரவுகளில் எதிரே வந்து நின்ற அடியாட்களையும் ரவுடிசங்களையும் சமாளிப்பதற்காக உதவி கேட்டு கமிஷனர் அலுவலகம் வரை சென்ற எனக்கு பிரச்சனைகளை தீர்க்க கமிஷனாக என்னையே கேட்டால் நான் என்ன செய்ய முடியும்? மக்களை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையின் ஒரு சில அதிகாரிகள் செய்யும் இந்த மாதிரி ஒரு சில தவறுகளால் என்னை போன்ற ஒரு சில பெண்மணிகளின் வாழ்க்கையை சின்ன பின்னமாகி விடுகிறது என்று சொன்னால் அதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கண்ணீர் கதையின் சோகத்தை மனதில் தேக்கி வைத்துக் கொண்டு தன்னை அறிந்த முகங்கள் ஏதும் அறியாத அளவிற்கு வாழ்ந்து வரும் நடிகை மாதுரி அவர்களின் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்துவிட்டது என்று கேட்டால், கொடுமை கொடுமை என்று கோவிலுக்கு போனால் அங்கேயும் ஒரு கொடுமை தலைவிரித்து ஆடிச்சான்றது போல இவருடைய கண்ணீர் கதையில் நடந்த சம்பவங்கள் ஏராளம். மாதுரியின் அக்கா சத்யசித்ரா அவர்கள் மலையாள படங்களில் நடித்துக் கொண்டிருந்த காலம். தங்கையையும் படத்தில் நடிக்க வைப்பதற்காக ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்திருந்த நடிகை மாதுரி 10ஆம் வகுப்பை படித்து முடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் அக்கா சத்யசித்ராவின் உதவியுடன் ஒரு மலையாள படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த காலகட்டங்களில் மலையாள திரையுலகில் வில்லனாக தோற்றமளித்து வந்த நடிகர் டிஜி ரவி அவர்கள் முதன் முதலாக கதாநாயகனாக நடிக்கும் பாவம் குரூரன் என்ற படத்தில் அறிமுகமானார். அப்பொழுது மாதுரிக்கு நல்ல நேரமோ என்னவோ தெரியவில்லை, அந்த படம் 1984 வெளியாகி பட்டையை கிளப்பியதை. படம் அடைந்த அசுர வெற்றியில் அந்த படம் தமிழுக்கு பாவம் கொடூரன் என்று பெயர் வைத்து ரீமேக் செய்தார்கள். பிறகு மலையாள படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே 1985ஆம் ஆண்டு அலையோசை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமானார். அதன் பிறகு 10 வருடங்கள் கதாநாயகியாகவும் குணச்சித்திர கதாநாயகியாகவும் இன்றைய காலத்து நடிகர்கள் அனைவருடனும் வலம் வந்து கொண்டிருந்த நடிகை மாதுரி அவர்கள் 1992ஆம் ஆண்டிற்கு பிறகு நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு தன்னுடைய அக்கா சத்யபிரியா அவர்களின் கணவரின் தம்பியான ராம்பாபு என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு தன்னுடைய முதல் பிரசவத்தின் முதல் நாள் அன்று தன்னுடைய தாயின் மரணத்தை சந்திக்க நேரிட்டார். பிறகு தன்னுடைய கணவர் நடத்தி கொண்டிருந்த சிட்ஃபண்ட் கம்பெனியில் நஷ்டம் ஏற்பட்டு கஷ்டத்துக்குள்ளானார். அப்பொழுது செல்போன்கள் அறிமுகமாகிக் கொண்டிருந்த சமயம் தன்னுடைய கணவர் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்த செல்போனுக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்த ஒரு நம்பரை தொடர்பு கொண்டு அழைத்து பேசிய போது ஒரு பிரபல பாடகர் ஒருவருடைய மனைவியுடன் தன்னுடைய கணவருக்கு கள்ள தொடர்பு இருந்ததாக கண்டுபிடித்தார் நடிகை மாதுரி அவர்கள். வயதுக்கு வந்த இரண்டு பிள்ளைகளின் தாயான அந்த பெண்மணியின் வீட்டுக்கே சென்று நடிகை மாதுரி அவர்கள் அவருக்கு எச்சரிக்கை விடுத்தார். இதனால் இந்த விஷயம் எனது கணவருக்கும் எனது பிள்ளைகளுக்கும் தெரிந்துவிட்டால் எனக்கு பெருத்த அவமானமாகி போய்விடும் என்றும், இனிமேல் உங்கள் கணவரை நான் தொந்தரவு செய்ய போவதில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சென்ற நடிகை மாதுரி அவர்கள் தன்னுடைய கணவர் நடத்தி கொண்டிருந்த அரும்பாக்கத்தில் உள்ள சிட்ஃபண்ட் கம்பெனியில் சென்று சோதனை செய்த போதே இந்த கள்ள காதலி தன்னுடைய கணவருக்கு அனுப்பிய கடிதங்களும் ஃபேக்ஸ் முதலிய பொருட்களையும் கைப்பற்றி கொண்டு அதை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு வந்து இதை பற்றியெல்லாம் தன் கணவரிடம் கேள்வியை கேட்டபோது அது ஒரு குடும்ப சண்டையாக விசுவரூபம் எடுத்து நடிகை மாதுரி அவர்களின் கணவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் தன்னுடைய கணவரை சென்னை விஜயா ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். விஷயம் தெரிந்து ஓடி வந்த கணவரின் பெற்றோர்கள் எல்லா பழியையும் நடிகை மாதுரி அவர்களின் மீதே சுமத்தி பெரிய சங்கடத்துக்குள்ளாக்கப்பட்டார். பிறகு அந்த பெற்றோர்கள் இருவரும் தன்னுடைய பிள்ளையின் பாதுகாப்பு கருதி மாதுரியின் வீட்டிலேயே தங்க ஆரம்பித்து விட்டார்கள். மாமனார் மாமியார் அவர்களின் பழி சொற்களுக்கு ஆளாகி கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்த நடிகை மாதுரி அவர்களின் அப்பாவிற்கு இந்த நேரம் பார்த்து உடல்நலம் சரியில்லாமல் போய்விட சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நேரம் விட்டு போன கணவரின் கள்ள காதலின் கதை மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்து விட்டதை. இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் திரும்ப திரும்ப கேள்வி கேட்காமல் தன்னுடைய அப்பாவின் உடல் நலம் கருதி அப்பாவுடன் ஆஸ்பத்திரியில் கழித்து வந்தார் நடிகை மாதுரி அவர்கள். நிலையில் 1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அப்பாவை பார்க்க ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு வாருங்கள் என்று கணவரை அழைத்திருக்கிறார் நடிகை மாதுரி அவர்கள். சரி, நான் வந்து விடுகிறேன் என்று சொன்ன கணவர் ஒரு நாள் கழித்த பிறகும் வராததை கண்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வீட்டிலேயும் ஆள் இல்லை. சரி, அலுவலகத்தில் சென்று பார்க்கலாம் என்று அரும்பாக்கத்திற்கு சென்று அவருடைய அலுவலகத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கே இருந்த ஆட்டோ, ஏசி, பர்னிச்சர், ரொக்க பணம் என்று எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு தலைமறைவாகி சென்று விட்டார். கையில் பணம் இல்லாமல் கை குழந்தையுடன் நின்று கொண்டிருந்த நடிகை மாதுரி அவர்களுக்கு என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து போய் நின்ற நடிகை மாதுரி அவர்களுக்கு மேலும் சோதனையாக உனது கணவர் வாங்கிய பணத்தை எல்லாம் திருப்பி தர வேண்டும் என்று பல கடனாளிகள் வாசலில் வந்து வரிசை கட்டி நின்றார்கள். காது, கழுத்து, கைகள், மூக்கில் என்று இருந்த அனைத்து நகைகளையும் விற்றுக்கொண்டு கொஞ்சம் கடனாளிகளை பைசல் செய்தார் நடிகை மாதுரி அவர்கள். அதைத் தொடர்ந்து மேலும் பல கடனாளிகளாக அன்றைய நடிகை அனுராதா அவர்களும் அன்றைய டிவி நடிகை லதா அவர்களும் எனது கணவர் வாங்கிய கடனை திருப்பி தர வேண்டும் என்று அடியாட்களுடன் வீட்டிற்கு வந்து நின்றார்கள். இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து கமிஷனர் அலுவலகம் வரை சென்றது. இதனால் கமிஷனர் அலுவலகம் சென்று நடிகை மாதுரி அவர்கள் முறையிட்ட போது காலத்தில் இருந்த எஸ்பி ஒருவர் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமானால் கமிஷனாக உன்னையே தர வேண்டும் என்று வற்புறுத்தினார். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகளில் இருந்து விடுபடவும் கை குழந்தையையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள சில தவறான அணுகுமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு இவரை வெளியே தலை தூக்கி நடக்க முடியாத அளவிற்கு அன்றைய பத்திரிகை செய்திகளில் இவரை பற்றியான கதைகள் கட்டவிழ்த்து விட்டதை. இதனால் வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்களும் இந்த சமூகத்தின் மீது ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாக யாருடனும் எந்த தொடர்பும் இல்லாமல் இந்த உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் அறிந்தும் அறியாமலும் வாழ்ந்து கொண்டு வருகிறார் நடிகை மாதுரி அவர்கள்.